ஈரோட்டின் நாகமலை குன்று புதிய பல்லுயிர் பெருக்கத்தின் சொர்க்கம். அதாவது பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள நாகமலை குன்று தமிழகத்தின் நான்காவது பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறதா. இது நம்பியூர் அருகே அமைந்துள்ளதா. பல்வேறு வாழ்விடங்கள், தாவரங்கள், பறவைகள் மற்றது பிற உயிரினங்கள் இங்கு வாழ்கிறதா. இங்கு மலை அடிவார காடு, இலையுதிர் காடு, முட்புதர் காடு, பாறை பகுதி மற்றது நன்னீர் சுனை போன்ற பல்வேறு வாழ்விடங்கள் இருக்கிறதா. பல்லுயிர் பாரம்பரிய தலங்கள் என்பவை தனித்துவமான மற்றது நலிந்த சுற்றுச்சூழல் அமைப்புகளை ஆதரிக்கும் சூழலியல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளாகவும் இவை அரிய அச்சுறுத்தல்களுக்கு உள்ளான மற்றது முக்கிய நலிந்த இனங்களை வந்து பாதுகாக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாகமலை குன்று ஒரு சூழலியல் வளமிக்க இடமாகவும் மற்றது இடம்பெயர்ந்து வரக்கூடிய பறவைகள், உள்ளூர் பறவைகள், நீர்வாழ் உயிரினங்கள் மற்றது பல்வேறு ஈரநில சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கு ஒரு முக்கிய வாழ்விடமாகவும் இருக்கிறதா. இங்கே பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஐந்து வகையான பறவைகள், நூற்றி முப்பத்தி எட்டு தாவர இனங்கள் மற்றது பல விலங்குகள் காணப்படுகிறது. இங்கே சமீபத்தில் நடத்தப்பட்ட பறவைகள் ஆய்வில் வந்து கிழக்கு ஐரோப்பா மற்றது வந்து மத்திய ஆப்பிரிக்காவில் இருந்து வெகு தூரம் பயணித்து வலசை வந்திருக்கக்கூடிய பறவைகள் வாழ்றது ஆவணப்படுத்தப்பட்டுள்ளதாம். குறிப்பாக நெடுந்தூர வலசை பறவைகளான சாம்பல் கழுத்து கூம்பழகன், நீல பூங்குருவி, மற்றது மரகதிர் குருவி, மற்றது பார்த்தீங்கன்னா சேற்று பூனை பருந்து, மற்றது பார்த்தீங்கன்னா வெண்தொண்டை காட்டு கதிர் குருவி ஆகியவை இந்த ஆய்வில் பதிவு செய்யப்பட்டுள்ளதா. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அரிதாக காணப்படக்கூடிய இந்த சாம்பல் கழுத்து கூம்பழகன் இந்த பறவையை நாகமலை குன்றில் காண முடிகிறது. இதன் உருவ அமைப்பு வந்து சிட்டுக்குருவியை போன்றிருக்கும். வெளிர் பழுப்பு உடல், இளம் சிவப்பு கூம்பு போன்ற அழகு, வெண்ணிற கண் வளையம் போன்றவற்றை கொண்டு இவற்றை வந்து அடையாளம் காண முடியும். இவை வந்து பார்த்தீங்கன்னா பாறை பாங்கான குன்றுகள், புல்வெளிகள் போன்ற திறந்த வெளிகளை வாழ்விடமாக கொண்டு தாவரங்களின் விதைகள், தண்டு பகுதிகள் மற்றது பூச்சிகள் போன்றவற்றை உண்டு வாழ்கிறது. இவை மத்திய ஆசியா, மேற்கு ஆசியா மற்றது மங்கோலியா, சீனா உள்ளிட்ட பகுதிகளில் இனப்பெருக்கம் செய்யும். குளிர்காலத்தில் தென்னிந்திய பகுதிகளுக்கு வலசை வரும் பறவையாகவும் இது இருக்கிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா நீல பூங்குருவின்னு சொல்லுவாங்க. தெற்கு ஐரோப்பா, மேற்கு ஆசியா, சீனா, தென்கிழக்கு ஆசியா நாடுகளில் இனப்பெருக்கம் செய்யும் இந்த பறவைகள் குளிர்காலங்களில் நாகமலை குன்றுக்கு தொடர்ந்து வலசை வருகிறதாம். ஆண் பறவை தலையும் கன்னமும் வந்து தொண்டையும் நீல நிறத்துல வந்து இருக்கும். மீதம் இருக்கக்கூடிய உடல்ல மேற்பகுதி மட்டும் நீலமும் கருப்பும் கலந்து காணப்படுமாம். பெண் பறவைகள் பார்த்தீங்கன்னா பழுப்பாகவும் வயிற்று பகுதியில் வெளிறிய திட்டுக்களுடனும் வரிகளுடனும் காணப்படும். பாறை பாங்கான பகுதிகளில் வாழும் இந்த நீல பூங்குருவிகள் பார்த்தீங்கன்னா இந்த பூச்சிகள், பல்லிகள், தவளைகள், தேரைகள், பழங்கள் இது போன்றவெல்லாம் வந்து சாப்பிடுமாம். இங்குள்ள முக்கிய உயிரினங்களில் வந்து பெரிய புள்ளிகள் கொண்ட கழுகு, வெளிறிய பூனை, பருந்து மற்றது பெண்ணல்லிஸ் கழுகு ஆகியவை வந்து குறிப்பிடத்தக்கவை. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்ற ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.